அனைவருக்கும் வணக்கம். நான் சோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா நட்சத்திர பலன்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நட்சத்திர பலன்கள், ஆயில்ய நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். ஆயில்ய நட்சத்திரக்காரங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும், உங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், என்னென்ன பிளானட்டோட என்னென்ன கிரகங்களோட தசாபுத்தி போகும், எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஆயில்ய நட்சத்திரம், ஆயில்யம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடகராசியில் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா ஒரு சில நட்சத்திரமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடைப்பட்ட நட்சத்திரமாக வரும், பக்கத்து ராசிக்கு வரும், அடுத்தடுத்த ராசிக்கு வரும், ரெண்டு ராசிக்கு வரும். ஒரே நட்சத்திரம் வந்து ரெண்டு ராசிக்கு வந்துடும். ஆனால் ஆயில்யம்ங்கிறது கடகராசிக்கு மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா ayilyam 1 2 3 4 இது வந்து கடகராசியில் மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? ஆயில்ய நட்சத்திரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது புதனுடைய நட்சத்திரம். நட்சத்திர அதிபதி யாருன்னு பார்த்தோன்னா புதன். அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய நட்சத்திரம் கடகராசியில் இருக்குது, சந்திரனுடைய வீட்டில் இருக்குது. பொதுவாகவே ஆயில்ய நட்சத்திரக்காரங்க இறக்க குணம் கொண்டவங்களாக இருப்பீங்க. இறக்க குணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மனசாட்சிப்படி நடப்பீங்க. அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பீங்க. நிறைய உதவி செய்வீங்க ஆயில்ய நட்சத்திரக்காரங்க. நிறைய நண்பர்களை சேர்த்து வச்சுருப்பீங்க. முக்கியமாக சொல்லப்போனால் அது புதனுடைய நட்சத்திரங்கிறனால, அது சந்திரனோட வீட்டில் இருக்கிறனால நிறைய நண்பர்கள் உங்களுக்கு பழக்க வழக்கங்கள் ஏற்படும். நிறைய நண்பர்கள் கூட இருப்பாங்க. உங்கள்கிட்ட ஒரு அட்ராக்ஷன் இருக்கும், உங்கள்கிட்ட ஒரு ஈர்ப்புத்தன்மை உங்கள்கிட்ட இருக்கும். தாய் உள்ளம், தாய் பாசம் கொண்டவங்களாக இருப்பீங்க. யாருக்கும் எந்த கெடுதலும் நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஆனால் கோவம்னு வந்தால் கண்டிப்பாக அந்த டக்கு டக்கு டக்குன்னு ஒரு கோவம் வந்து டெம்பர் மைண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? டெம்பர் மைண்டுங்கிறாங்க பார்த்தீங்களா, அது கண்டிப்பாக ஆயில் நட்சத்திரக்காரங்கிட்ட இருக்கும். தேவையில்லாத விஷயங்கள் கோவப்பட மாட்டாங்க. ஆனால் கோவம் வந்தால் கோவம் வந்த மாதிரி இருக்கும். அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, இறக்க குணம், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? புத்திசாலியாக இருப்பீங்க. முக்கியமாக சொல்லப்போனால் ஆயில் நட்சத்திரக்காரங்க பயங்கர புத்திசாலியாக, புத்தி கூர்மை உடையவர்களாக இருப்பாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் நட்சத்திரக்காரங்க அந்த கம்ப்யூட்டர் நாலேஜ், தகவல் தொடர்பு துறையில் இருக்கவங்க, சினி ஃபீல்டில் இருக்கவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க தான் அதிகமாக இருக்காங்க. ஒரு சில பேர் தான் பிஸ்னஸ் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கவங்களா இருக்காங்க. இப்போது ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதன் தசை நடந்திருக்கும். புதன் தசை நடந்திருக்கும். புதன் தசை வந்து பார்த்திங்கன்னா 17 வருஷம் புதன் தசை. நீங்கள் ஆயில்ய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா முழுமையான பாதம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா 17 வருஷம் கம்ப்ளீட்டாக நடக்கும் உங்களுக்கு. 17 வருஷம் முழுமையாக நடக்கும். நடுப்பாதத்துலலாம் பிறந்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 8 வருஷம், 2 3ஆம் பாதமெல்லாம் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு 8, 8.5, 8 அந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன் நான். சரிங்களா? ரெண்டாவது வரக்கூடிய உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேது திசை வரும். சரிங்களா? ஆரம்பத்தில் புதன் திசை வந்து ரெண்டாவதாக கேது திசை வரும். அந்த கேது திசையில் தாங்க ஒரு சில பேர்த்துக்கு படிப்பு கெடுத்துருது. 12, 13 வயசுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா படிப்பு நடத்திட்டாங்க சார், படிப்பு கெட்டு போச்சுன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் கிடையாது, ஒரு சில பேர்த்துக்கு தான். கேது திசை வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை அனுபவங்களையும் கொடுத்துரும் உங்களுக்கு. இந்த 15, 20 வயசுக்குள்ளெல்லாம் பாருங்கள், நிறைய பேர் இந்த சாமி நம்பிக்கை, ஆன்மீக எண்ணத்தில் ஈடுபடுவாங்க. சின்ன வயசுலேயே அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா கோயில் குளத்துக்கு போகிறது, ஆன்மீக சிந்தனை, ஒரு சில பேருக்குலாம் ஆன்மீக எண்ணங்கள் வந்துடும். இந்த தியானம் யோகாவில் ஈடுபடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கேது திசையில் தான் கொடுக்கும். கேது 7 வருஷம் திசையை நடத்துவார். ஆரம்ப பகுதியில் பிறந்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 25 வயசு வரைக்குமே கேது திசை நடந்துடும். ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் 25 வயசு வரைக்குமே உங்களுக்கு கேது திசை தான். 24 25 வயசு வரைக்குமே வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர திசை வருங்க. ஒரு சில பேருக்கு 20 வயசுக்கு அப்புறம் சுக்கிர திசை வரும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 வயசுக்கு அப்புறம் சுக்கிர திசை வரும். அது ரொம்ப முக்கியமான திசை. கிட்டத்தட்ட உங்கள் வாழ்க்கையில் அத்தனை அனுபவங்களும் அந்த சுக்கிர திசையில் தான் கிடைக்கும். 40 வயசு வரைக்கும் ஒரு சில பேர் சுக்கிர திசை நடக்கும். ஒரு சில பேருக்கு 43 45 வயசு வரைக்குமே நடக்கலாம். அது அவங்க ஏஜ் பொறுத்து, வயசு பொறுத்து. இந்த சுக்கிர திசை தாங்க இந்த 20 வயசுக்கு மேலே வரக்கூடிய இந்த இளம் வயதில் வரக்கூடிய சுக்கிர திசை தான் ஒரு மனுஷனை ஆட்டி படைக்குது. சுக்கிரன் ராகோட சம்மந்தப்பட்டு, கேதுவோட சம்மந்தப்பட்டு, மீன லக்னத்தில் பிறந்தோம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீன லக்னத்தில் பிறந்த, தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் சுக்கிர திசை பெருசாக வேலை செய்யாது. 40 வயசு வரைக்குமே அவங்க வாழ்க்கை வீணான ஒரு வாழ்க்கைங்கிற மாதிரி சொல்லிடலாம். சரிங்களா? ஒன்றுமே அனுபவிக்கலைங்க சார், 40 வயசு வரைக்கும் உங்கள் வாழ்க்கை எதுவுமே அனுபவிக்கல, நெகட்டிவாக தான் நடந்தது, வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை அனுபவம் கிடச்சிருச்சு எல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த சுக்கிர திசையில் தான். இதே சுக்கிரன் நல்ல ஒரு அமைப்பில் இருந்துட்டாருன்னா ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், துலாம் லக்னம், மகர கும்ப லக்னக்காரங்களுக்கு சுக்கிரன் பரிபூர்ண ராஜயோகாதிபதி கிரகமாக வரனால அந்த 20 வருஷம் சுக்கிர திசை பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுத்தணும். 25 வயசுக்கு அப்புறமே பாருங்கள், ஒரு சில பேர் பெரிய செல்வந்தரனாக மாறுது, பெரிய கோடீஸ்வரனாக மாறுது, மிகப்பெரிய பணக்காரனாக மாறுறவங்கெல்லாம் பாருங்கள் அந்த சுக்கிர திசையில தான். அந்த 40 45 வயசு வரைக்கும் அவங்க வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் விட்டுரும். அந்த சுக்கிர திசையில் தான் நடக்கும். சுக்கிரன் மனுஷனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். காரு, வீடு, பங்களா இது எல்லாமே சுக்கிரன் தான். 25 வயசுக்கு அப்புறம் பாருங்கள், நல்ல வாழ்க்கை துணை அவங்களுக்கு அமையும். சுக்கிரன் கெடாமல் இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை. சுக்கிரன் கெட்டு போச்சுன்னா 20 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதி இல்லாமல் போகும். இந்த வருஷங்கள் தான் முக்கியம், இதுதான் முக்கியம் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ அந்த சுக்கிரன் எப்படி இருக்காருன்னு பாருங்கள். இன்பத்தை தரக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான், காமத்தை தரக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான், சொகுசு தரக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான், வாகனத்துக்கு அதிபதியே சுக்கிரன் தான், வீட்டை தரக்கூடிய கிரகமே சுக்கிரன் தான் உங்களுக்கு. இப்போ கட்டின வீடெல்லாம் ஒரு சில பேர் விலைக்கு வாங்கிடுறாங்க. பெரிய சொகுசான பங்களா, நல்ல ஒரு பெரிய பெரிய வில்லா வாங்குறது, பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறவங்களாம் பாருங்கள், அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் பக்காவாக இருக்கும், பலமாக இருக்கும். அந்த 40 45 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லைஃப் அனுபவிப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சூரிய தசை வரும். சூரிய தசை வரும்போது நல்ல பெரிய மனிதர்களோட கான்டாக்ட், அரசியல் தொடர்பு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சூரிய தசையில் 40 45 வயசுக்கு மேலே உங்களுக்கு கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு 50 வயசு வரைக்கும்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு சந்திர தசை ஒரு 10 வருஷம் நடக்கும். ஒரு 60 வயசு வரைக்கும் சந்திர தசை நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு செவ்வாய் தசை 67 70 வயசு வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் தசை கண்டினியூ ஆகும். செவ்வாய் 7 வருஷம் நான் அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ அந்த சந்திரன் எப்படி இருக்காருன்னு பாருங்கள்.
சூரியன் எப்படி இருக்காருன்னு பாருங்கள், செவ்வாய் எப்படி இருக்காருன்னு பாருங்கள். இதுதாங்க ரொம்ப முக்கியம். இந்த தசாபுத்தி மீறி தான், இந்த தசாபுத்தி மீறி உங்கள் வாழ்க்கை பெரிய அளவுக்கு உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்துறாது. இந்த தசாபுத்தி தான் ரொம்ப முக்கியம். இதை மீறி ஒன்றும் பண்ண முடியாது. இதை மீறி மற்ற கிரகங்களெல்லாம் ஒன்றுமே வேலை செய்யாது. ராசி பலன்லாம் வேலை செய்யாது. இதை மீறி 15லேருந்து 20% தான் ராசி பலன் பேசும். இதுதான் உங்களுக்கு மெயின், இதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த பிறக்கும் போது நடக்கக்கூடிய அந்த புதன் தசை எப்படி இருக்குது, புதன் படிப்பு கெடுத்துச்சா, ஆயில் நட்சத்திரக்காரங்க படிப்பு கெட்டு போச்சா, இல்லை நல்லா இருந்தீங்களா, இல்லை அடுத்து வரக்கூடிய புதன் தசை முடிஞ்சு கேது திசை உங்களுக்கு எப்படி இருக்கும், முக்கியமாக வரக்கூடிய இந்த மூணாவதாக வரக்கூடிய அந்த சுக்கிர திசை எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு சுக்கிர திசை, சூரியன், சந்திரன், செவ்வாய் திசை தான் உங்களுக்கு முக்கியமான திசையாக இருக்கும். இதுதான் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது சுக்கிரன் கெடவே கூடாது ஆயிலிய நட்சத்திரக்காரங்களுக்கு. மீன லக்னத்தில் பிறந்து தனுசு லக்னத்தில் பிறந்தீங்கன்னா அந்த 25லேருந்து 40 45 வயசு வரைக்குமே கடன், நோய் எதிர்ப்பு, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, எதிர்ப்புகள், வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, டைவர்ஸ் வாங்குறது, கணவன் மனைவி பிரிஞ்சு போகிறது, இரண்டாம் திருமணம் அமையிறது எல்லாமே இந்த சுக்கிர தசை தான். அப்போ அந்த நடுத்தர வயதுக்கு வரக்கூடிய அந்த மிடில் ஏஜில் வரக்கூடிய அந்த சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக பாதகமானு சொல்லுங்கள், பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அதனால தான் மறுபடியும் சொல்லிகிட்டு இருக்கேன், சுக்கிரனுங்கிறது ஒரு யோகத்தை செய்யக்கூடிய கிரகம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிரகம். சூரியன் நல்லா இருந்துட்டாருன்னா அதிகார பதவி, அரசியலில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறது, நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிறவங்களாம் பாருங்கள், இந்த 40 வயசுக்கு மேலே நல்லா டெவலப் ஆவாங்க. சூரியன் அவங்க ஜாதகத்தில் பலமாக இருக்கும். செவ்வாய் நல்லா இருக்கிறவங்க ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் சாதிப்பாங்க, மருத்துவத்துறையில் இருப்பாங்க, காவல்துறையில் நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கவங்களாம் பாருங்கள், அந்த செவ்வாய் திசை நடக்கிறவங்களா இருக்கும். செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கும் அவங்களுக்கு பலமாக. லக்னத்துக்கு ஆதிபத்தியம் நல்ல ஆதிபத்தியமாக இருக்கணும். லக்னத்துக்கு அவயோக கிரகமாக இந்த கிரகங்கள், நான் சொன்ன கிரகங்கள் கண்டிப்பாக இருக்கவே கூடாது. சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பாதம், ஆயில்ய நட்சத்திரம் 1ஆம் பாதமா, 2ஆம் பாதமா, 3ஆம் பாதமா, 4ஆம் பாதமா, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி என்ன, உங்கள் வயசு என்ன, முக்கியமாக சொல்லப்போனால் உங்கள் வயசு என்ன, இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கும், நீங்கள் எப்போ நல்லா இருப்பீங்க, எப்போ செட்டில் ஆவீங்க, உங்களுக்கு கிரகங்கள் வந்து உங்களுக்கு சாதகம் பண்ணும், சாதகமாக இருக்க போதா இல்லை பாதகத்தை செய்ய போதா, இது எல்லாமே உங்கள் சுயஜாதத்தை பார்த்தா நம்ம 100% 100% தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஜாதகத்தை மீறி கோச்சார பலனோ இந்த ராசி பலனெல்லாம் பெரிய அளவுக்கு வேலை செய்யாது. அதனால் அதுக்கு பெருசாக நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. சரிங்களா? ராசி பலன் பெரிய அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டாம். உங்கள் ஜாதகத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள். சரிங்களா? பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும், அடுத்து என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைச்சி மைண்டு அதை பார்த்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். நீங்கள் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.